ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, தேவ அசுரர்களின் இடைக்கால சமாதானம். வழங்கியவர் வனமாலி கோபாலதாஸ் பிரபு அவர்கள். அனைத்து வேதங்களையும் தொகுத்த ஸ்ரீல வியாசதேவர் அவற்றின் தெளிவான சாராம்சத்தை வேத இலக்கியம் எனும் மரத்தின் கனிந்த பழத்தை ஸ்ரீமத் பாகவதத்தின் வடிவத்தில் நமக்கு வழங்கியுள்ளார். இது 12 ஸ்கந்தங்களில் 18,000 ஸ்லோகங்களாக விரிந்துள்ளது. தெய்வத்திரு ஆனாச்சானா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் தமது ஆழ்ந்த புலமையாலும் புத்திமயமான முயற்சிகளாலும் இன்றைய நடைமுறைக்கு ஏற்ற தமது விரிவான விளக்க உரைகளுடன் பக்தி ரசமூட்டும் ஸ்ரீமத் பாகவதத்தினை நவீன உலகிற்கு வழங்கி பேருபகாரம் செய்துள்ளார். அதன் ஒரு சுருக்கத்தை இங்கு தொடர்ந்து வழங்கி வருகிறோம். இதன் பூரண பலனை பெற ஸ்ரீல பிரபுபாதரின் உரையினை இத்துடன் இணைத்து படிக்க வேண்டியது மிகவும் அவசியம். 8ஆம் ஸ்கந்தம் அத்தியாயம் 6. பகவான் ஹரியின் தரிசனம். தேவர்களாலும் பிரம்மதேவராலும் பிரார்த்திக்கப்பட்ட முழுமுதற் கடவுளாகிய ஹரி அவர்களின் முன்பு தோன்றினார். பகவானது தேகத்தின் பிரகாசம் ஒரே சமயத்தில் உதிக்கும் ஆயிரக்கணக்கான சூரியன்களை ஒத்திருந்தது. இதனால் தேவர்களின் கண்கள் கூசின. அவர்கள் பார்க்கும் சக்தியை இழந்தனர். மரகத மணியை போன்ற கருமை நிற மேனி, தாமரை மலரின் உட்புறத்தை போன்ற சிவந்த கண்கள், உருக்கிய பொன்னை போன்ற மஞ்சள் நிற ஆடை, உயர்ந்த இரத்தின கிரீடம், குண்டலங்கள் உரசும் கன்னங்கள், சங்கு சக்கரம் கதை தாமரை ஏந்திய தெய்வீக திருக்கரங்கள் என விசேஷ எழிலுடன் காட்சியளித்த பகவானை தரிசித்ததும் பிரம்மதேவர், சிவபெருமான் மற்றும் எல்லா தேவர்களும் உடனடியாக தரையில் விழுந்து வணங்கினர். பிரம்மாவின் பிரார்த்தனை. அப்போது பிரம்மதேவர் பின்வருமாறு பிரார்த்தித்திருந்தார். பகவானே, நீர் பிறப்பற்றவர், பௌதீக குணங்களிலிருந்து விடுபட்டவர், தெய்வீகமான நித்தியமான உருவமுடைய பரமனாகிய உமக்கு எங்கள் பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறோம். பரம இயக்குனரே, மிக உயர்ந்த நல்லதிர்ஷ்டத்தை விரும்புவோர் உம்மை பக்தியுடன் முறையாக வழிபடுவர். பூரண சுதந்திரமுடைய பகவானே, உம்மிடமிருந்தே இப்பிரபஞ்சம் தோன்றுகிறது. நீர் எல்லாவற்றிற்கும் ஆரம்பமும் முடிவும் ஆதாரமும் ஆக இருக்கிறீர். நீர் பிறருடைய உதவியை ஏற்காதவரும் சுய சுதந்திரமுடையவரும் ஆவீர். கிருஷ்ண உணர்வில் முன்னேறியவர்களும் அதிகாரபூர்வமான சாஸ்திர அறிவை முழுமையாக பெற்றவர்களும் பக்தியோக பயிற்சியின் மூலமாக எல்லா ஜட களங்கங்களிலிருந்தும் தூய்மை அடைந்தவர்களும் தெளிந்த மனதுடன் உங்களை காண்கின்றனர். பக்தியோக பயிற்சியால் இந்த ஜட உலகில் கூட ஒருவரால் உமது அனுக்கிரகத்தை பெற முடியும். பெருமானாகிய உம்மை காண்பதன் மூலமாக வாழ்வின் முடிவான நோக்கத்தை நாங்கள் அடைந்து விட்டோம். நீரே அனைத்திற்கும் உள்ளும் புறமும் இருக்கக்கூடிய சாட்சியாவீர். உமக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. எங்களது வருகையின் நோக்கத்தை நாங்கள் கூற வேண்டிய அவசியமே இல்லை. அனைத்தையும் அறிபவரே, அருள் கூர்ந்து எங்கள் மீது கருணை காட்டுங்கள். பிரம்மாவாகிய நான், சிவபெருமான், தக்ஷனை போன்ற பிரஜாபதிகள், தேவர்கள் என அனைவரும் உங்களது பின்ன பகுதிகளே. மூல நெருப்பாகிய உம்மால் ஒளியூட்டப்பட்ட பொறிகளே. பரமபுருஷரே, அருள் கூர்ந்து பிராமணர்கள் மற்றும் தேவர்களின் முக்திக்கு பொருத்தமான உபாயத்தை எங்களுக்கு வழங்குவீராக. பகவானின் அறிவுரை. பிரம்மதேவரால் தலைமை தாங்கப்பட்டு கூப்பிய கரங்களுடன் கவனமாக நின்றிருந்த தேவர்கள் பகவானிற்கு பிரார்த்தனைகளை அர்ப்பணித்த பின்னர் பகவான் மேகங்களின் ஓசையை ஒத்த ஆழமான குரலில் பதிலளித்தார். நான் கூறப்போவது உங்கள் அனைவருக்கும் நல்லதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்பதால் மிகவும் கவனத்துடன் கேளுங்கள். காலத்தின் அனுகூலத்தை பெற்றுள்ள அசுரர்களுடன் நீங்கள் ஓர் இடைக்கால சமாதானத்தை செய்து கொள்ள வேண்டும். ஒருவன் தன் சொந்த நலன்களுக்காக எதிரியுடன் கூட தற்காலிகமாக சமாதானத்தை செய்து கொள்ளலாம். மரண தருவாயில் உள்ளவரை கூட சிரஞ்சீவி ஆக்கக்கூடிய அமிர்தத்தை உருவாக்குவதில் உடனடியாக இறங்குங்கள். எல்லா வகையான காய்கறி, மூலிகை, புல் போன்றவற்றை பாற்கடலில் போடுங்கள். பின் எனது உதவியுடன் மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி எனும் பாம்பை கயிறாகவும் கொண்டு பிறழாத கவனத்துடன் பாற்கடலை கடையுங்கள். அசுரர்களையும் அந்த உழைப்பில் ஈடுபடுத்துங்கள். ஆனால் அமிர்தத்தின் உண்மையான பலன் உங்களுக்கு மட்டுமே கிடைக்கும். பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்தால் அனைத்தையும் செய்துவிட முடியும். ஆனால் கோபத்தால் சஞ்சலமடைந்தால் நோக்கம் நிறைவேறாது. பாற்கடலை கடையும் போது காலகூட விஷம் உற்பத்தியாகும். நீங்கள் அதனால் அஞ்சக்கூடாது. மேலும் கடையும் போது வெளிப்படும் பல்வேறு பொருட்களை கண்டு அவற்றை அடைவதற்கு பேராசைப்படக்கூடாது, கோபப்படவும் கூடாது. அமிர்தம் பெறுவதை மட்டுமே உங்களது நோக்கமாக கொள்ளுங்கள். தேவ அசுர உடன்பாடு. இவ்வாறு தேவர்களிடம் பேசிய பரமபுருஷ பகவான் அவர்களின் பார்வையிலிருந்து மறைந்தருளினார். உண்மையில் தேவர்களால் நிறைவேற்றப்படும் எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய முழுமையான வல்லமை பகவானிடம் உள்ளது. ஆயினும் பாற்கடலை கடைவதில் அனைவரையும் ஈடுபடுத்தி லீலைகளை அனுபவிக்க விரும்பியதால் அவர் இவ்வாறு அறிவுறுத்தினார். பிரம்மதேவரும் சிவபெருமானும் தத்தமது இருப்பிடங்களுக்கு திரும்பினர். பகவானின் அற்புதமான திட்டங்களை புரிந்து கொண்ட தேவர்கள் அவரை வணங்கிய பின் பலிமகாராஜரை அணுகினர். தேவர்கள் போர் புரியும் மனோபாவத்தில் வரவில்லை என்பதை அறிந்த பலிமகாராஜர் அவர்களை கொல்ல முனைந்த தமது சேனாதிபதிகளை தடுத்தார். மூவுலகையும் கைப்பற்றி மிகவும் செல்வாக்குடன் விளங்கிய பலிமகாராஜரிடம் பகவானுடைய திட்டத்தின்படி இந்திரன் மிகவும் பணிவான முறையில் பாற்கடலை கடைவதை பற்றி எடுத்துரைத்தார். அதனை பலிமகாராஜர் அரிஷ்டநேமி, சம்பரன் மற்றும் எல்லா திரிபுரவாசிகளுடன் உடனடியாக ஏற்றுக்கொண்டார். இவ்வாறாக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஓர் இடைக்கால சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டது. அவர்கள் இருவரும் அமிர்தத்தை பெறும் பொருட்டு பாற்கடலை கடைவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டனர். பகவானும் மந்தாரமலையும். பெரும் சக்தி படைத்தவர்களான தேவர்களும் அசுரர்களும் மாபெரும் பலத்துடன் மந்தாரமலையை பிடுங்கி எடுத்து பெரும் கோஷத்துடன் பாற்கடலுக்கு எடுத்துச் சென்றனர். இருப்பினும் மிகப்பெரிய அந்த மலையை நீண்ட நேரம் தூக்கியதால் மிகுந்த களைப்புற்றனர். எனவே அவர்கள் சுமந்து வந்த மலை கை நழுவி கீழே விழுந்தது. தங்கத்தாலான அந்த மந்தார மலை மிகவும் பாரமாக இருந்ததால் தேவர்களையும் அசுரர்களையும் அது பலமாக நசுக்கியது. அவர்களது கை, கால், தொடை, தோள் முறிந்தன. தைரியத்தை இழந்த அவர்களின் நிலையை உணர்ந்து கொண்ட பகவான் விஷ்ணு தமது கருட வாகனத்தில் அங்கு தோன்றினார். அவர் தமது கருணை வாய்ந்த பார்வையை அவர்களின் மீது செலுத்தியதும் அவர்கள் புத்துயிர் பெற்றனர். அவர்களின் உடல் காயமோ வலியோ இன்றி புதுப்பொலிவுடன் காணப்பட்டது. பகவான் ஒரு கையால் மந்தாரமலையை எளிதாக தூக்கி அதனை கருடனின் மீது வைத்து தாமும் கருடன் மீது ஏறினர். அவர்கள் அனைவரும் பாற்கடலுக்கு சென்றனர். பறவைகளின் அரசரான கருடன் மந்தாரமலையை தம் தோளிலிருந்து இறக்கி நீருக்கருகில் வைத்துவிட்டு வாசுகி அங்கே வர வேண்டும் என்பதால் பகவானுடைய ஆணையின்படி கருடன் அங்கிருந்து கிளம்பினார். ஏனெனில் இயற்கையாகவே நாகத்திற்கும் கழுகிற்கும் ஆகாது என்பதால் கிருஷ்ணர் இவர்களை தனித்தனியாக தன் சேவையில் ஈடுபடுத்த செய்தார். இருவரின் சேவைகளையும் ஏற்றுக்கொண்டார்.
மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.